மக்கள்லாம் இவ்வளோ ஆரவாரமா என்ஜாய் பண்ணி எங்க குளிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா இது வந்து களக்காட்டுல இருக்கிற தலையணைங்கிற இடத்துல தான் குளிக்கிறாங்க. நானும் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைமா இதை விட்டா அடுத்தால நமக்கு வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லி களக்காட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. வெயில் மண்டையை பொளக்குது. அப்படியே ஏதாவது ஜூஸ் குடிச்சிட்டு கையில பிரியாணி பார்சலை வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் ஜூஸ் கிங்குக்கு தான் வந்தேன். நம்மளும் மெனு கார்டை பிரட்டி பிரட்டி பார்த்துட்டு பிளாக் கரண்ட் ஷேக் ஒன்று ஆர்டர் பண்ண செம டாப்பா இருந்துச்சு. ஆசையோடி பிரியாணி வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி போனா இன்னைக்கு என்ன நம்ம நேரம் சரியில்லை, நேரத்தோடி தீர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வேற ஒரு ஹோட்டல்ல சைவ சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன். குளிச்சுட்டு அப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில இறங்கி குளிக்க ஆரம்பிச்சிட்டேன். தண்ணி பாத்தீங்கன்னா பயங்கர ஃபோர்ஸா வந்துட்டு இருந்துச்சு. குளிக்க குளிக்க நல்ல சூப்பராகவே இருந்துச்சு. நாலரை மணி தான் ஆச்சு. ஆபீசர் விசில் எடுத்துட்டு ஊதிட்டு வந்துட்டாரு, எல்லாரும் கிளம்புங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமா நம்ம குளிச்சா சரி வராதுன்னு சொல்லிட்டு கடைசியா முங்க போட்டுட்டு நம்ம கரையேறியாச்சு. ஒரு அழகான மரப்பாலம் இருந்துச்சு. அதுல ஏறி ஃபன் பண்ணலாம்னு போனா ஐயோ உடஞ்சு கிடக்கு கீழே இறங்கியான்னு சொல்லிட்டாங்க. ஈவினிங் ஆயிப்போச்சு. ஒரு காஃபி ஒன்னு குடிச்சிட்டு போயிடலாம்னு சொல்லி மாவடியில இருக்கிற கடையில நிப்பாட்டி ஒரு காஃபி ஒன்னு ஆர்டர் பண்ணிட்டு அடுத்தது என்ன காஃபியை குடிச்சிட்டு ஊரை பார்க்க கிளம்ப வேண்டியதுதான்.